அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சென்னை உயர்நீதிமன்றம் சூரியமூர்த்தியினுடைய மனுவை தள்ளுபடி பண்ணிருச்சு. தேர்தல் ஆணையத்துல எழுத்துப்பூர்வமான வாதங்களை ஐயா ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். டெல்லிக்கு யார் யார் போவா 23ஆம் தேதி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவளித்து வர நீங்க வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துல சூரியமூர்த்தி என்பவர் வந்து ஒரு மனுவை போட்டிருந்தாரு. அந்த மனுவுல என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துக்கு இன்னும் 8 வார காலங்கள் வந்து அவகாசங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மனுல வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு வந்து விசாரணைக்கு வந்து பட்டியலிடப்பட்டு நேற்று வந்து விசாரணைக்கு வந்தது. நீங்க தொடுத்த அந்த வழக்கினுடைய விசாரணையில நாங்க வந்து தேர்தல் ஆணையத்தை என்ன சொன்னோம் அப்படின்னா, சீக்கிரம் வந்து விசாரணை நடத்தி ஒரு உத்தரவு பிறப்பிக்கன்னு தான் சொன்னோம். தேர்தல் ஆணையம் தான் சொன்னாங்க. நாங்க இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அனைவர்கிட்டுமே வந்து நாங்க விசாரணை நடத்தி இங்கு 4 வார காலங்கள்ல நாங்க ஒரு உத்தரவை பிறப்பிப்போம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. நீதிமன்றமா தேர்தல் ஆணையத்துல ஒரு காலக்கெடுவை நிர்ணயம் பண்ணவே கிடையாது. தேர்தல் ஆணையம் தான் சொல்லியிருக்கிறாங்க, நாங்க 4 வார காலங்கள்ல நாங்க ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. அதனால இதை காலக்கெடு கேட்டு நீங்க வந்து மனு செஞ்சதுனால நாங்க இதை தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நடந்தது. உடனே சமூக வலைதளங்களை எப்படி பரவிருச்சு தெரியுமா? சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்கு, இரட்டை இலை வழக்க நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு, இனி எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி பரவ ஆரம்பம். ரொம்ப எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கிறவங்க பூராமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்த உண்மை என்ன என்று தெரியாமலேயே சந்தோஷப்பட்டாங்க. அதுதான் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே நடக்குது. தேர்தல் ஆணையமானது 19ஆம் தேதி இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தப்பட்ட எடப்பாடி பழனிசாமி, ஐயா ஓபிஎஸ், இது சூரியமூர்த்தி இவங்க வந்து எழுத்துப்பூர்வமான வாதங்களை வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மின்னஞ்சல் மூலம் அவருடைய வாதங்களை வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன வச்சாருன்னு தெரியல. 23ஆம் தேதி விசாரணை நடைபெற இருக்குது இல்லையா? அந்த விசாரணையில கண்டிப்பா வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி, சூரியமூர்த்தி 3 பேருமே போயே ஆகணும். ஏன்னா வந்து அவங்க பேர்ல தான் சம்மன்னு அனுப்பியிருக்கிறாங்க. அதனால ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுவாங்க, நீங்க தான் ஒருங்கிணைப்பாளரா, நீங்க தான் இணை ஒருங்கிணைப்பாளரா, உங்களுடைய ஐடி ப்ரூஃபை கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்து வந்து சார் ரைட் ஓகே அப்படின்னு சொல்லி விசாரணையை தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. டிசம்பர் 2026 வரைக்குமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த இரட்டை இலை சம்பந்தமா ஐயா ஓபிஎஸ் அவருடைய கருத்தை கேட்டு அதுக்கு பின்னரே நீங்க முடிவெடுக்கணும் நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லி போவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி போய்தான் ஆகணும். ஏன்னா தன்னை ஒரு பொதுச் செயலாளராக காட்டிக்கிட்டாரு. மக்கள் மத்தியில நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டாரு. அதனால அவரும் வந்து தேர்தல் ஆணையத்தை போய் அந்த விசாரணைக்கு போய்த்தே ஆகணும். அதற்கு அடுத்து 24ஆம் தேதி புகழேந்தி, ராம்குமார், ஆதித்தன், சுரேன் பழனிசாமி 3 பேரும் போய் தான் ஆகணும், விசாரணை போய் ஆகணும். அவங்கள்ட்டையும் தேர்தல் ஆணையம் வந்து அவங்க சொல்றதையும் வந்து கேட்பாங்க. இந்த விசாரணை முடிஞ்ச உடனே உடனே தேர்தல் ஆணையம் வந்து ஒரு முடிவு அறிவிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. ஏன்னா 6 பேரும் வந்து விசாரணையில வரும்போது அந்த 6 பேரையும் வந்து அவங்க என்ன பேசுறாங்க எல்லாத்தையுமே வந்து பதிவு பண்ணுவாங்க. பதிவு பண்ணி இந்த கட்சி சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடந்திருக்கிறதா அப்படிங்கிறத முதல் பார்வையா பார்ப்பாங்க. கட்சி ஒரு தனிநபர் பிடியில இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கு. இந்த தோல்வியை வந்து சந்திக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுல தான் ஒற்றை தலைமையா வரணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இந்த கட்சி இந்த அளவுக்கு வந்து சீரழிஞ்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். தேர்தல் ஆணையம் அவரவர்கள் கொடுத்த அந்த எழுத்துப்பூர்வமான வாதங்கள், இவங்க சொல்ற வாதங்கள் எல்லாத்தையுமே வந்து கேட்பாங்க. கேட்டு ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவு வந்து உடனே எடுக்க முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாத காரியம்தான். இந்த வழக்கை வந்து தீவிரமா விசாரிப்பாங்க. நீதிமன்றத்துல இருக்கிற வரைக்கும் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இரட்டை இலை வந்து சொந்தமா இருந்தது, கட்சியும் சொந்தமா இருந்தது. அவ்வளவு சீக்கிரம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு வழக்கை எடுத்து விசாரிக்க மாட்டாங்க. ஆனா இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா தேர்தல் ஆணையமே வந்து நேரடியா வந்து விசாரணை நடத்தும் போது அதுல தெள்ள தெளிவா எல்லாமே பார்ப்பாங்க. நான் பொதுக்குழு கூட்டியிருக்கேன், செயற்குழு கூட்டியிருக்கேன், என்கிட்ட எம்எல்ஏக்கள் அதிகமா இருக்காங்க, மாவட்ட செயலர் அதிகமா இருக்காங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய் கொடுத்தாலுமே கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகள் பிரகாரம் அதிமுக இயங்குதா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. 2026 வரைக்குமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும்போது திடீர்னு அவரை நீக்கிட்டு அவர் கையெழுத்து இல்லாம 2 பொதுக்குழுவை கூட்டினது இது நியாயமா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுத்த அந்த உரிமையை வந்து மாத்துறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. ஏன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் 2 பேருமே தேர்ந்தெடுக்கும் போதே பொதுச் செயலாளர் பதவிக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் அதை கௌரவமா வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு கொடுத்துட்டு தான் தனியா ஒண்ணு உருவாக்குனாங்க, ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த பொதுச் செயலாளருங்கிற ஒரு பதவியிலேயே கை வச்சிருக்காரு. அங்கேயே வந்து அதிமுக சட்ட விதிகள் மீறி இருக்கு. எந்த விதிகளை வேணாலும் மாத்தலாம், தொண்டர்களுக்கு கொடுத்த அந்த விதியை வந்து யாருமே மாற்றுறதுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த விதியவே உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பணபலமும் ஆள்பலமும் ஒரு அதிகார தோணியில இருந்து இந்த கட்சியை வந்து பிளவுபடுத்துறது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா, இந்த கட்சி சம்பந்தமா நீதிமன்றங்கள்ல எடப்பாடி பழனிசாமி ஏகப்பட்ட இடைக்கால தீர்ப்புகளை வந்து அவர் வாங்கியிருக்கிறாரு. வாங்கினாலுமே இந்த நீதிமன்றத்தின் பார்வையில இருந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையம் பார்வைக்கு இன்னைக்கு அதிமுக வழக்கு போயிருச்சு. தேர்தல் ஆணையமே இரட்டை இலைக்கு வழக்கு சம்பந்தமா விசாரிச்சு நாங்க நல்ல ஒரு முடிவை எடுக்கிறோம் சொல்லிவிட்டு தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை கையில் எடுத்த உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பயம் தொத்திக்கிருச்சு. தேர்தல் ஆணையம் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தருடைய விசாரணைகளையும் என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஏது எது சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா 4 வார காலம் வந்து பத்தாது, மேற்கொண்டு ஒரு மாசம் ஆகும். அதற்குள்ள பாத்தீங்கன்னா டெல்லி சட்டமன்ற தேர்தலோடு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அந்த சமயத்துல எடப்பாடி பழனிசாமி எல்லா இடங்கள்லையும் போய் கதவை தட்டுவார். சென்னை உயர் நீதிமன்றம், டெல்லி உயர் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் எல்லாம் தட்டுவாரு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்க, உங்க வழக்குகள்லாம் நாங்க விசாரணை நடத்திட்டு தான் இருக்கிறோம், ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம், அதெல்லாம் டைம் ஆகும், நாங்க வந்து ஒரு நாளைக்கு நாங்க தீர்ப்பை வந்து சொல்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க விட்டுருவாங்க. கடைசியில எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வாரு, இரட்டை இலை சின்னத்தை வந்து வாங்க முடியாம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் புறக்கணிச்சிருவாரு. ஏன்னா இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இருக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிச்சிட்டாரு, நாங்க நிக்க போறோம், நான் தான் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், எனக்கு அந்த இரட்டை இலை சின்னத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒருவேளை அவர் வந்து அதிமுகங்கிற ஒரு கட்சி நான் தான் சொல்லிட்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து அவர் புறக்கணிச்சாரு அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த இரட்டை இலை சின்னம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கை மிகப்பெரிய அளவுல ஓங்குங்கிறத நம்பிக்கை இருக்கிறது. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீதிமன்றங்களுடைய பார்வையில் இருந்த இந்த இரட்டை இலை வழக்கு வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தின் கையில போயிடுச்சு. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அதான் வந்து இறுதி முடிவு. தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுப்பதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. ஏன்னா முடிவு தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி கையில தூக்கி இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க மாட்டாங்க. எடப்பாடியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிக்கிறதுக்கு இரட்டை இலை சின்னத்தை கேட்பாங்க. இந்த முடிவுகளை தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்க போறது அப்படிங்கிறதா மிக முக்கியமா பார்க்க முடியும். இரட்டை இலை சின்னம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கைக்கு கிடைச்சது அப்படின்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மும்முனை போட்டி தான் நிலவும். அதுல வந்து திமுக, ஐயா ஓபிஎஸ், சீமான் இந்த மூணும் சேர்ந்து தான் இந்த களத்தை வந்து களமாட போறாங்க அப்படிங்கிறதா தெரியுது. நன்றி, வணக்கம்.